Guys, welcome back to S M maker. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு அப்புறம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கமெண்டில் ஃபேஸ்புக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே காய்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் ஃபேஸ்புக்குங்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் நீங்கள் க்ரியேட் நியூ அக்கௌண்ட் இருக்குதுல்ல, அதை தொடுங்க. இங்கே கெட் ஸ்டார்ட் தொடுங்க. கெட் ஸ்டார்ட் தொட்டோன்னையும் இங்கே வந்து உங்களோட இமெயில் ஐடி கேட்கும். இந்த இமெயில் ஐடி என்னவோ அதை கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க.
What is your full?
இதில் உங்கள் data birth கொடுத்துக்குங்க.
What's your date of birth?
Date of birth கொடுத்துக்குங்க.
Choose your date of.
இதில் வந்து உங்கள் என்ன டேட்டா பர்த்தோ அதை கொடுங்க. என்ன டேட்டா பர்த்தோ செட் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் ஃபீமேலாக மேலான்னு கேட்கும். ஃபீமேல் இருந்தால் ஃபீமேல் கொடுங்க, மேலாக இருந்தால் மேல் கொடுங்க. நான் ஃபீமேல்னு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே மொபைல் நம்பர் கேட்கும். இப்போ வந்து நம்பர் போட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே பாஸ்வேர்டு கேட்கும். அது உங்கள் பாஸ்வேர்டை போட்டுக்குங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. சேவ் கொடுத்துக்குங்க. அது அக்ரி கொடுங்க. உங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அதை காப்பி பண்ணி இப்போ போடணும். இருங்க, ஓடிபி சென்ட் ஆகும். ஓடிபி சென்ட் ஆச்சுன்னா அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு அதை வந்து வாட்ஸ்அப்பில் போய் காப்பி பண்ணணும். இருங்க, நான் காப்பி காப்பி பண்ணி வச்சுருந்த ஓடிபியை இங்கே
Enter the code from your S M S.
இங்கே பேஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுங்க. அவ்வளோதான், கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சுது. லோட் ஆச்சுன்னா அவ்வளோதான். இப்போ நம்மளோட பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த இது மூலையில் மூணு கோடாட் இருக்கா, அதை தொடுங்க. தொட்டோன்னே உங்களை இங்கே நீங்கள் ஓப்பன் பண்ண ஐடி இருக்கும், அதை தொடுங்க. இங்கே உங்கள் இந்த கேமரா மாதிரி இருக்கா, அதை தொட்டு அதை தொட்டுங்க. இருங்க, கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம். இருங்க, லோட் ஆகட்டும். லோட் ஆனதுக்கப்புறம் அந்த கேமரா தொட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இப்போ உங்களுக்கு ஐடி ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தொட்டு இங்கே கேமராவை தொட்டு உங்கள் ஃபோட்டோ இதெல்லாம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஓகே காய்ஸ், இந்த கேமரா தொட்டிங்கன்னா உங்கள் கேலரிக்குள்ளே போகும். நெட்வொர்க் ப்ராப்ளம், அதனால தான் வரல. உங்களுக்கு வரும். வந்தோடனையும் கேமரா தொட்டு உங்கள் ஃபோட்டோ வச்சுட்டு எடிட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. உங்கள் ஃபோட்டோ வச்சுட்டிங்கன்னா Facebook ID open ஆயிடுச்சு. அவ்வளோதான் காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்எம் மேக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆனில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே புது புது வீடியோ போடுவேன், அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னென்ன வேணுமோ நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க, நான் இந்த வீடியோவில் போடுறேன். அப்புறம் கமெண்டில் இந்த வீடியோ பார்த்து முடித்தவங்க நம்ம சேனல் ஃபேஸ்புக் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே காய்ஸ், இந்த ஓகே காய்ஸ், பாய். மீண்டும் சந்திக்கலாம்.